வணக்கம் மக்களை, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா, தமிழ் சினிமா பிரபலங்களிடையே அதிகரித்து வரும் விவாகரத்து தொடர்பிலான ஒரு காணொலியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக dhanush முதல் இன்று AR RAHMAN வரையில யார் யார் இந்த விவாகரத்து, குறிப்பாக கிரே விவாகரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத லிஸ்ட்டை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தற்போதைய சூழ்நிலையில வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ் சினிமா பிரபலங்களிடையே இந்த கிரே விவாகரத்து வந்து அதிகரிச்சுட்டு வருது. கிரே விவாகரத்து அப்படின்னா என்னன்னா, கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் ஒரு ஈகோ இல்லாட்டி ஒரு புரிந்துணர்வு இல்லாத சமயத்துல விவாகரத்து செய்ததை தான் கிரே விவாகரத்து அப்படின்னு நாங்கள் குறிப்பிடுறோம். aishwaryarai மற்றும் அபிஷேக் பச்சான் வந்து விவாகரத்து செய்ய போறதா, அதாவது கிரே விவாகரத்து செய்ய போறதா சொல்லி பல வதந்திகள் இன்ன வரைக்கும் காணப்பட்டிருக்கு. ஆனா அவர்கள் இருவருமே அந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னமும் அவங்களோட திருமண வாழ்க்கையை மிக அழகாக கொண்டு சென்றுட்டு இருக்காங்க. அதே சந்தர்ப்பத்துல வந்து amirkhan வந்து தனது இரண்டாவது மனைவியை விவாகரத்து செய்த பிறகுதான் இவ்வாறான விவாகரத்து தமிழ் சினிமாவில் அதிகம் ஏற்படுவதாகவும் பலர் குற்றம் சாட்டிக்கிட்டு வராங்க. சரி, இந்த லிஸ்ட்ல நம்ம முதலாவது பார்க்க போறது வந்து dhanush aishwarya விவாகரத்து. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினேழாம் தேதி வந்து உலகமே பொங்கல் கொண்டாட்டத்துல இருக்கப்போ dhanush மற்றும் aishwarya வந்து தனது திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்வதாகவும் விவாகரத்து செய்து கொள்ள போவதாகவும் கூறி ஒரு அறிவிப்பை வந்து எக்ஸ் தளத்துல வந்து பதிவிடுறாங்க. இது வந்து அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா காணப்படுது. என்னடா சூப்பர் ஸ்டார் மகளுக்கே இப்படி ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல சர்ச்சைகள் வந்து காணப்பட்டுச்சு. ஆனா அவங்க வந்து எதையுமே கணக்கெடுக்கல. அது மட்டுமல்லாது தமது இரண்டு மகன்களும் நன்றாக வளர்ந்து விட்ட போதிலும் இப்படியான ஒரு முடிவை ஏன் இவங்க எடுக்கணும் அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இவங்க முன்னாடி முன் வச்சாலும் அவங்க எதையுமே கண்டு கொள்ளாம தனது திருமண வாழ்க்கையை வந்து விவாகரத்து செய்ய போறதாவே கூறி முழுமையாக அறிவிச்சு இருவரும் இன்னைய வரைக்கும் பிரிஞ்சுதான் இருக்காங்க. அடுத்ததா ஜெயம் ரவி ஆர்த்தி. காதல் பறவைகளா வந்து தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த ஒரு ஜோடிகள்ல வந்து நம்ம ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் காணப்பட்டாங்க. சமீபத்துல கூட இவங்க தாஜ்மஹாலுக்கு சென்று அங்க பல்வேறு விதமாக போட்டோ ஷூட்களை எடுத்து எக்ஸ் தளத்துல பதிவேற்றி பல ரசிகர்களை வந்து ஆச்சரியப்படுத்தினாங்க. அடடா, இவ்வளவு அழகான ஜோடிகளா இருக்காங்களே அப்படின்னு பலரையும் பேச வச்ச ஒரு ஜோடி தான் இந்த ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர். இவங்களும் தற்பொழுது செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஜெயம் ரவி தனது மனைவிக்கே தெரியாமல் தனிப்பட்ட முறையில விவாகரத்தை அறிவிச்சது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை ஜெயம் ரவி ரசிகர்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது அப்படின்னு தான் சொல்லலாம். தனது பதினைந்து ஆண்டு கால திருமண வாழ்க்கையை ஜெயம் ரவி முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரியும், அதே சந்தர்ப்பத்தில் இரு மகன்களும் நல்லா வளர்ந்திருக்க இந்த நேரத்தில் வந்து இப்படியான முடிவை அறிவிச்சது மிகப்பெரிய தவறு எனவும் பலர் தனது கருத்துக்களை முன் வச்சாங்க. ஆனா ஜெயம் ரவி வந்து அதுக்கான காரணத்தையும் அவர் முன் வச்சிருந்தார்கள். இன்று வரையில தனது விவாகரத்து முடிவுல வந்து மாறாம இன்னமும் அவங்க இப்படியே தான் பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறது அனைவரும் அறிந்த விடயமே. அதே டைம்ல நம்ம ஜி we Prakash மற்றும் சைந்தவி அவங்களோட விவாகரத்து மிகப்பெரிய அளவுல வந்து தமிழ் சினிமாவில் பேசப்பட்டுருச்சு. இந்த சிறு வயதிலேயே இப்படியான ஒரு முடிவு எடுத்தது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதையும் பலரும் ஜி we Prakash மற்றும் சைந்தவிக்கு வந்து சுட்டி காட்டிட்டு இருந்தாங்க. இப்படி போய்கிட்டு இருக்க இந்த டைம்ல விவாகரத்து அதிகமாகிட்டு வருதே அப்படின்னு பலர் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து தற்பொழுது AR RAHMAN மற்றும் சாயிரா பானு வந்து தாங்கள் கிரே டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விவாகரத்தை செய்து கொள்ள போறதா வந்து சாயிரா பானு அறிவிச்சது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களிடையே ஏற்படுத்தி இருக்கு. இருபத்தி ஒன்பது ஆண்டு கால ஆண்டு காலமாக காதலுடன் வாழ்ந்த இவர்கள் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தியாக காணப்படுது. இது சம்பந்தமாக பல சமூக ஆர்வலர்கள் இவ்வாறான விவாகரத்துகள் எதிர்கால சந்ததியினரை ஊக்குவிக்கும் ஒரு செயல்பாடாக காணப்பட போகின்றது என கவலை தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறான விடயங்கள் எல்லாம் தமிழ் சினிமாவில் அரங்கேற போகுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்தும் பல வீடியோக்களை காண்பதற்கு எமது kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என, என கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.